நடிகர் yogi babu குறித்து பேசுறீங்க. அவன்லாம் ஒரு நடிகனே கிடையாது, நடிக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்கீங்க.
ப்ரொமோஷனுக்கு வந்து ஒரு படத்தில் வந்து நீங்கள் வரலன்னு சொன்னால், ஏன்னா நீங்கள் ஒரு சென்டர் பாயிண்ட், அதுக்கான தகுதியானவர் நீங்கள். அப்படி நினச்சதுன்னா நாங்கள் உங்களுக்கு வரோம். நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன்னு சொல்றது வந்து எந்த விதத்தில் நியாயம் அது? இன்னைக்கு அஜித் சாருடைய கால் ஷீட்டு வந்துச்சு சொன்னால் நான் போய் 50 கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ யோகி பாபுடைய கால் ஷீட் எனக்கு இருந்தால் 5 லட்ச ரூபா கூட என்னால் கடன் வாங்க முடியாது சார்.
அவர் தான் பிரச்சனைக்குரிய நபரா இருக்கார்லங்க, ஏங்க அவரை வச்சு படம் எடுக்கிறீங்க?
அதை நீங்க தெளிவாக சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பிரஸ் மீட் வச்சு நான் வந்து ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன், என்னை கமிட் பண்ணா நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன், நீங்க தைரியம் இருந்தா நீங்க. இப்ப நான் பேசுறது வந்து yogi babu வந்து நான் வந்து கார்னர் பண்ணி பேசல, சினிமாவை காப்பாற்ற பேசுறேன். ஒரு ரஜினி சார் படத்துக்கோ, நெல்சன் படத்துக்கோ, லோகேஷ் கனகராஜ் படத்துக்கோ நீங்க வந்து எனக்கு வேற ஷூட்டிங் இருக்கு நான் வரமாட்டேன்னு நீங்க சொல்லுவீங்களா? நீங்க
அப்ப பெரிய நட்சத்திர படங்கள் ஒரு மரியாதையும் சின்ன படங்களை வந்து தட்டி கழிக்கிற மாதிரியான விவகாரத்துல தான் ஈடுபடுறாங்கன்னு சொல்றீங்க.
அதுதான் சார் சந்தேகம் சார். எங்க சிறுபட தயாரிப்பாளர்கள் தான் சார் அதிக சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
இல்ல இப்ப இருக்கான்னு கேட்கிறேன்.
அவரால் எவ்வளோ பெரிய பாதிக்கப்பட்டாங்க தெரியுங்களா? அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கான தளம் இது கிடையாது. நான் அதை சொல்ல வரல. ப்ரொமோஷனுக்கு வாங்க, அதை நீங்கள் வர முடியாது, நீங்கள் சொல்லவே கூடாது, சொல்ல முடியாது. நீங்கள் அப்படி சொன்னால் நீங்கள் பின் விளைவுகளை சந்திப்பீர்கள்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ப்ரொடியூசர் ராஜா அவர்கள். பிரதர் வணக்கம்.
AramNaadu நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
இப்போ நேற்றைய தினம் நீங்கள் ஒரு மேடையில் பேசின பேச்சு தற்பொழுது சர்ச்சையாகவும் மாறி இருக்கு, வைரலாகவும் மாறி இருக்கு. அதாவது நடிகர் yogi babu குறித்து பேசுறீங்க. அவன்லாம் ஒரு நடிகனே கிடையாது, நடிக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்கீங்க. முதல்ல அது ஆக்சுவலி ஒரு கஜானா அப்படிங்கிற திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன், சரியா இருந்தா.
ஆமாம்,
இப்போ அந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழான் பொழுது நீங்கள் அவ்வாறு பேசுவதற்கான காரணம் என்ன? அந்த மேடையில் என்ன நடந்தது முதல்ல?
ஆக்சுவலாக நம்ம யாரையுமே நம்ம அவன் இவன் பேச மாட்டோம். அது அந்த அநாகரிகம், மேடை நாகரிகம் கருதி என்ன கோபமாக இருந்தாலும் உங்களுடைய கோபத்தை நாங்கள் வெளிப்படுத்துமே தவிர யாரையும் அநாகரிகமாக பேச மாட்டோம். பட் ஆனால் அவரை வந்து நான் வந்து நீங்கள் நடிகனுக்கு லாய்க்கில்லைன்னு சொன்னது உண்மை, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்பயும் அதை தான் சொல்கிறேன். ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து ஒரு படத்தில் வந்து நீங்கள் வரலன்னு சொன்னால், ஏன்னா நீங்கள் ஒரு சென்டர் பாயிண்ட்டு, நீங்கள் வந்து நாங்கள் ஏன் நீங்கள் வந்து எங்களுக்கு ஹீரோ, உங்களை வந்து நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணணும், உங்களை காமிச்சு நாங்கள் எங்களுடைய ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வரணும், அதுக்கான தகுதியானவர் நீங்கள். அப்படி நினச்சதுன்னா நாங்கள் உங்களுக்கு வரோம். நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அது? அது எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? நீ என்ன அஜித்தா, நீ என்ன அஜித்தான்னு கேட்குறேன், ப்ரொமோஷனுக்கு வரமாட்டீங்களா? அப்புறம் நீங்கள் வந்து தான் ஆகணுன்றதுக்காக தான் நாங்கள் அப்படி பேசுகிறோம்
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும்போது நீ என்ன அஜித்தா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்புறம் அது எப்படி பொருந்தும்? இப்போ நடிகர்கள் எல்லாரும் ப்ரொமோஷனுக்கு வரணும், உங்கள் படம் வியாபாரம் வேணாம், அப்போ அஜித் சார் கூட தான் ப்ரொமோஷன்ஸ் கலந்துக்கிறது இல்லை, அவர் பெரிதாக பொது விழாக்கள் வர்றதில்லை. அப்போ நீங்கள் அவரையும் அப்படி கேட்க வருவீங்களா?
சார். அதுதான் சார், நீங்கள் அங்கே தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். என்னென்னா, அஜித் சார் படம் வந்து நான் வந்து கால் ஷீட்டு வச்சிருக்கனாலே என்னுடைய டோட்டல் ஏரியா சோல்ட் அவுட்டு. நான் பிஸ்னஸ் எல்லாமே ஓகே. அப்படியான ஃபேன் கிளப் வச்சுருக்காங்க அவங்க.
நீங்கள் என்ன அப்படி அதுவா? பட் ஏன் நாங்கள் உங்களை கமிட் பண்ணுறோம்? நீங்கள் நல்ல ஒரு நடிகர், எங்கள் படத்தை நடிச்சிங்கன்னா உங்களை கொண்டு நாங்கள் வந்து எங்கள் படத்தை வியாபாரம் பண்ண முடியுன்றதால உங்கள்கிட்ட வரோம் நாங்கள். நீங்கள் அஜித் சார் நீங்கள் கம்பேர் பண்ணவே கூடாது. உங்களுக்கு யாருக்குமே வந்து அந்த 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 4 பேரை தவிர்த்து விஜய், அஜித், கமல் ரஜினி தவிர நீங்கள் அவங்கள தவிர அவங்க கூட நீங்கள் எதுவுமே கம்பேர் பண்ண முடியாது. அவங்களாம் ப்ரொமோஷன் வந்துடுறாங்க. நீங்கள் அஜித் சாரை நீங்கள் கம்பேர் பண்ணவே கூடாது சார். இன்றைக்கி அஜித் சாருடைய கால் ஷீட்டு வந்துச்சு சொன்னால் நான் போய் 50 கோடி ரூபா பணம் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ யோகி பாபுடைய கால் ஷீட்டு எனக்கு இருந்தால் 5 லட்ச ரூபா கூட என்னால் கடன் வாங்க முடியாது சார். அப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் அஜித்தா அஜித்தா நீங்கள் கேட்குறீங்க? நீங்கள் அஜித் கிடையாது. அப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அவரு உங்களுக்கு கம்பேர் பண்ணுவீங்க?
சரி, இப்போ அஜித் அவர்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, அவர் படம் இருக்குனாலே வித்தோடும், அதனால் அவர் வரலங்கிறது எங்களுக்கு பிரச்சனையாக மாறலை, அதனால் நாங்கள் கேட்கல.
ஆமாம்,
ஆனால் yogi babu வரலன்னா அது எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ தொடர்ந்து இல்லை இப்போ என்னன்னா, இப்போ ஒரு ஒரு முறையும் தயாரிப்பாளர்கள் தரப்புல இருந்து இப்படி ஒரு நடிகர் மீது குற்றச்சாட்டு வைக்கும் போதெல்லாம் நீங்கள் என்ன ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாரு, அவரால் எங்களுக்கு பஞ்சாயத்து, அவரால் பிரச்சனை அப்படி இப்படின்னு தான் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக பிரச்சனை சார். சார் பிரச்சனை மட்டும் இல்லை சார், பாதிப்பு.
இல்லை ஒரு நிறைய நடிகர்கள் குறிப்பிட்டு சொல்லலாம், ரெட் கார்டு போடுங்க, நிறைய விவகாரம் வருது. இப்போ எனக்கு என்ன கேள்வி, நான் பொதுவெளியிலேருந்து பார்க்குறவங்க, அவர் தான் பிரச்சனைக்குரிய நபராக இருக்கார்லங்க, ஏங்க அவரை வச்சு படம் எடுக்கிறீங்க? இப்போ அவர் எதுக்குமே கோஆப்ரேட் பண்ண மாட்டாருன்னா அவரை விட்டுருங்க, நீங்கள் ஏன் அவரை படம் எடுக்கிறீங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
சரிங்க சார், அதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
அந்த எப்படி அணுகுறீங்க?
ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நான் வந்து ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் இப்படி இப்போ நீங்கள் கேட்ட இதே ஒரு கேள்வியை அவர் ஒரு ப்ரெஸ் மீட் சார், இந்த பிரச்சனை இன்னைக்கு நான் சொல்கிறேன் சார், நீங்கள் நாளை காலையில் எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிடுங்க, என்னை கமிட் பண்ணால் நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன்னு நீங்கள் தைரியம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் சார். தைரியம் இருந்தால் நீங்கள் ஒரு நல்ல நான் வந்து நீங்கள் ஒரு சரி வேண்டாம், நம்ம வார்த்தைகள் கோபங்கள் இருக்குது, ஆதங்கங்கள் இருக்குது சார். என் தயாரிப்பாளர் பாதிக்கப்படும் போது நாங்கள் பேச வேறு யார் சார் பேசுவா? நாங்கள் பேசணும், நாங்கள் பேசுகிற இடத்துக்கு இப்போ வந்துட்டோம். முன்னாடி மாதிரி ஐயோ சாமி அப்படின்றலாம் கிடையாது. இன்னைக்கு யதார்த்தத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பழைய சினிமா வந்துகிட்டு இருக்கு. அதனால் நம்ம நீங்களும் நானும் நட்பு ரீதியாக பழகினா மட்டும்தான் இன்னைக்கு வந்து படங்கள் போவோம். சினிமா அழியும் நிலையில் உள்ளது, அதாவது ரொம்ப எண்டில் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் ஆளுக்காள் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டேன் அப்படி நான் இருக்க மாட்டேன் இப்படி இருக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா சினிமா அழிய போகிறது உறுதி. அதை நீங்கள் காப்பாற்றுங்க. இப்போ நான் பேசுகிறது வந்து யோகி பாபா வந்து நான் வந்து கார்னர் பண்ணி பேசலை, சினிமாவை காப்பாற்ற பேசுகிறேன். நீ சினிமாவை காப்பாற்ற, நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி, இப்போ yogi babu அவர்கள் மீது தொடர்ச்சியாகவே நிறைய குற்றச்சாட்டுகள், இது போன்ற படத்துக்கு வரமாட்டாரு, ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாருன்னு பல தயாரிப்பாளர்கள் பேசி நான் கேட்டிருக்கேன். இப்போ என்னோட கேள்வி, அப்போ நான் தான் கேட்டேன், அப்போ ஏன் நீங்கள் yogi babu வச்சு எடுக்கிறீங்கன்னு கேட்டேன். வியாபாரத்திற்காக எடுத்தோம் அல்லது ஆயிரம் காரணம் இருக்கட்டும். இப்போ 7 லட்ச ரூபா கொடுத்தா தான் இப்போ வருவேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துறீங்க. 7 லட்ச ரூபா கொடுத்தானா பட சம்பள பாக்கியில் 7 லட்சம் கொடுத்தா வருவேன்னு சொன்னாரா, இல்லை ப்ரொமோஷனுக்காக காசு கேட்குறாருங்கிற ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்குல்ல, அது தேவை இருக்குது. அண்ட் ரெண்டாவது, yogi babu கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணதுக்கப்புறம் அவர் வரலையா, ஏன்னா இப்போ ஒரு நடிகர் வந்து இன்கேஸ் அதர் படங்களில் பிஸியாக இருக்கலாம், அங்கே இருக்கு. ஏன்னா இப்போ அவங்க தரப்புல இருந்து ஒரு விளக்கமாக ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு. அவர் வேற வேற படங்களில் பிஸியாக இருக்கும்பொழுது அங்கு பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வராமல் இருக்கலாங்கும் போது உங்கள் தரப்புல இருந்து கேட்கப்பட்டதா தேதி நீங்கள் எப்போ வர முடியும் அப்போல்லாம் அப்ரோச் எல்லாம் பண்ணாங்களா அப்படிங்கிற கேள்விலாம் வரும் இல்லையா?
சார், நாங்கள் வந்து கூப்பிடாம இருப்போம்னு நினைக்கிறீங்களா சார்? இதே நீங்கள் இந்த பதிலை நீங்கள் இப்போ ஒரு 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 ட்ரைலர் படம் ரிலீஸுன்றது உங்களுக்கு 1 வீக் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஒரு ரஜினி சார் படத்துக்கோ, ஒரு நெல்சன் படத்துக்கோ, லோகேஷ் கனகராஜ் படத்துக்கோ நீங்கள் வந்து எனக்கு வேறு ஷூட்டிங் இருக்குது, நான் வர மாட்டேன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? நீங்கள் தைரியம் இருக்கா உங்களுக்கு? அப்போ எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
அப்போ பெரிய நட்சத்திர படங்கள், பெரிய பேனர் படங்களுக்கு ஒரு மரியாதையும், சின்ன படங்களை வந்து தட்டி கழிக்கிற மாதிரி விவகாரத்தில் தான் ஈடுபடுறாங்கன்னு சொல்கிறீங்க.
அது என்ன சார் சந்தேகம்? சார், எங்கள் சிறுபட தயாரிப்பாளர்கள் தான் சார் அதிக சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு படம் 2 படம் தான் சார் பெரிய படம், 50 படம் எங்கள் சின்ன படம் வருது. அப்போ எங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டீங்களா? எங்களை வந்து நீங்கள் காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது, பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் என்னமோ அப்படி கொந்தளிக்கிறீங்க. நாங்கள் என்ன, நீங்கள் நாங்கள் வரல, நீங்கள் பேசுகிற பேசுனா பேச தான் செய்வோம், இன்னும் பேசுவோம், இதுக்கு மேலேயும் பேசுவோம். வந்துடுங்க, நட்பு ரீதியாக இருப்போம், அன்பாக இருப்போம், பாசமாக இருப்போம். வரமாட்டேன், நான் ப்ரொமோஷனுக்கெல்லாம் செய்ய மாட்டேன், என்னை கமிட் பண்ணால் நான் இப்படி தான் இருப்பேன்னு நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள் பார்ப்போம். அப்புறம் பாருங்கள் உங்களுடைய மார்க்கெட் என்னன்றது.
சரி, இப்போ அவர் ப்ரமோஷனுக்கு வரலை. இப்போ இந்த நிகழ்வின் பொழுது நீங்கள் இவ்வளவு ஆக்ரோஷமாக பேசுவதற்கு காரணம் என்ன? இப்போ அவர் வந்து இன்கேஸ் படப்பிடிப்பு தளத்தில் அது மாதிரி எதுவும் நடந்துக்கிட்டாரா, இல்லை பல முறை அப்ரோச் செய்தும் வரலங்கிற கோவம் மட்டும்தானா, இல்லை தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் இருக்கா? ஏன்னா அவ்வளவு ஒரு பேச வேண்டிய தேவை என்னன்னு கேட்குறேன்.
சார், எனக்கும் யோகி பாபுக்கும் தனிப்பட்ட முறையில் வாக்கிய வரப்பு சண்டை இருக்குது. அவரும் நானும் எனக்கு பெருசாக பழக்கம் கொடுக்கிறது. என் தயாரிப்பாளர், என் இயக்குனர், என் தயாரிப்பாளர், என் இயக்குனர், அவர் வந்து நீங்கள் வந்து இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணால் எப்படி இருக்குன்ற அவருக்கான ஆசைகள் இருக்கலாம், அவருக்கான தேவைகள் இருக்குல்ல, படத்துக்கான தேவைகள் இருக்குல்ல. அவரே விட்டு சொல்லுங்க சார், XRY யாராக இருக்கட்டும், என் நண்பன்றதை விட்டுட்டோம், ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனருக்கு அவர் படம் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஒரு நடிகருக்கு வரதில் உங்களுக்கு என்ன சார் வழி? வரதில் என்ன உங்களுக்கு வழி? நாங்கள் சம்பள பாக்கி வச்சா கூட வந்து ப்ரொமோஷன் பண்ண நடிகர்கள் பல பேர் இருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி நீங்கள் நிற்க முடியுமா? என் படம் இது நல்லா வரட்டும் சார், நல்லபடியாக வரட்டும், நல்லா ஓடட்டும், நல்லபடியாக என் படம் சக்ஸஸ் ஆச்சுன்னு வரட்டுமே அப்படின்ற நடிகர்கள் இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க. இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள், இருப்பார்கள். ஒரு சில பேரை தான் நாங்கள் திரும்ப நாங்கள் சொல்ல, ஒரு சில பேரை தான் நாங்கள் திருத்த பார்க்குறோம். நீங்கள் திருந்தாவிட்டால் உங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்க வேண்டியது வந்துடும்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இதே திரைப்படத்துறையில் சம்பள பாக்கி நாங்கள் வைத்த பொழுதும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக அந்த ஒரு படம் இழுபறியாக இருக்கும் பொழுதும் பலரும் நடிகர்கள் சம்பளத்தை விட்டு கொடுத்து முன் வந்தாங்க. பலரும் சம்பளம் பரவாயில்லன்னு விட்டு கொடுத்து படங்களை ரிலீஸ் பண்ணுற கதைகள் நம்ம பெரிதாக பார்க்குறோம். நீங்கள் விக்ரம் எல்லா நடிகர்களுமே அது ஒரு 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 விதிவிலக்கு இல்லை, ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய பல நடிகர்கள் அதை பண்ணியிருக்காங்க. சிம்பு பண்ணியிருக்காரு, விக்ரம் பண்ணியிருக்காரு, சூர்யா பண்ணியிருக்காரு, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. கமல் அவர்கள் வீடையே வைக்கிற அளவுக்குலாம் ஏன் நிச்சயமா இப்போ எல்லாருமே விட்டு தர ரெடியாக இருக்காங்கல்ல.
விஷால் சார் பண்ணியிருக்காரு, பெரிய சம்பளத்தை அவரும் பணத்தை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. ஆமாம்
அப்படி இருக்கும்போது yogi babu அப்படி பண்ணவே இல்லை. ஏன் உங்களுக்கு அதாவது என்ன கேட்குறேன்னா, நான் தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் இருந்தோ அல்லது ஒரு ஒரு முறையும் ரெட் கார்டு நோட்டீஸ் வரும்பொழுது சில பேர்கள்லாம் வரும். இப்போ தயாரிப்பாளர்கள் சொல்லும் பொழுது இந்த சிறு படங்களில் yogi babu ஒரு ரோல் நடிச்சிருந்தாரு, ஆனால் ப்ரமோஷனுக்கு வரல அப்படிங்கிறது இது வாடிக்கையாக மாறிட்டு.
சார், 7 கம்ப்ளைண்ட் அவர் பேரில் இருக்குது சார். நான் தயாரிப்பாளர் சங்கத்திலே ஈசி மெம்பராக நான் சொல்கிறேன். பட் அதை எல்லாமே பேசி நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் பேசி ஒரு சுமூகமாக வந்துடுச்சு. இப்போ மாறி இருக்கார். அந்த கால் ஷீட் பிரச்சனை, அந்த ஓட்டிங் வர்றது, அந்த டைமுக்கு வர்றதெல்லாம் அவர் வந்து இப்போ மாறியிருக்கார்.
ம்.
நான் இது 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 வந்து உங்களுக்கு சுய ஒழுக்கம் வேணுங்க சார். தனி மனித ஒழுக்கம் இல்லைன்னா எப்படி ஆகிறது? நாங்கள் உங்களை கண்டித்து நீங்கள் வந்து இதுவாகக்கூடாது. நாங்கள் கண்டிக்கக்கூடாது உங்களுக்கு. நீ இது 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 ஒரு குடும்பம் இல்லையா, கூட்டு குடும்பம் இல்லையா? அப்போ இதில் எது சரி எது தப்புன்றது உங்களுக்கு எதுவுமே தெரியாதது கிடையாது, எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்து நீங்கள் ஏன் இதை பண்ணுறீங்க? சின்ன படத்தை நீங்கள் ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க சார்? சின்ன படம் கூட கிடையாது சார். இன்றைக்கி சின்ன படம் தான் பெரிய சக்ஸஸ். இன்னைக்கு இந்த இயரில் நீங்கள் 24ஆக இருக்கட்டும், 25ஆக இருக்கட்டும், பெரிய படங்கள் அதால் வளர்த்துக்கு போச்சு. சின்ன படங்கள் தான் ஓடி தேட்டரை காப்பாற்றிருக்கு, ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல சினிமா கொடுத்துருக்கு.
இல்லை, இப்போ அந்த சமீபத்தில் கூட இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமாம்
இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி, இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க அவங்க இப்போ நிறைய மாறிட்டார் அப்படின்னீங்க. நான் தனிப்பட்ட முறையில் yogi babu குறித்து கேட்கவில்லை, பொதுவாக கேட்குறேன். நீங்கள் ஒரு தயாரிப்பாளராக இருக்கீங்க, உங்கள் நண்பர்கள் வட்டாரம் அண்டு சினிமா குழுவில் இருக்கிறதுனால கேட்குறேன். ஒரு ஒரு இப்போ நடிகர் ரஜினிகாந்த் உச்ச நட்சத்திரம், சூப்பர் ஸ்டார், அவரே ஷூட்டிங் ஸ்பாட்டு காலைல 5 மணினா 5 மணிக்கு வர்றாரு, முன்னாடி அரை மணி நேரம் வர்றாருங்கிற பல காணொலிகள் நான் பார்த்துருக்கேன். பல இப்போ இந்த உச்சத்தில் இருக்க நடிகர்கள் எல்லாம் அப்படி இருக்கிறாங்கும் பொழுது நீங்கள் ஒரு சில பேர்களை குறிப்பிட்டு இவர்கள் எல்லாம் இப்படித்தான் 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 நீங்கள் சொல்கிறீங்க. அதில் குறிப்பாக இப்போ யோகி பாபையும் சொல்கிறீங்க, இப்போ மாறிட்டாருங்கிறீங்க. இப்போ மாறிட்டாருன்னா இப்போ அது போன அட்ராசிட்டி நடந்துக்கிட்டு தான் இருக்கா இன்னமும்?
சார், இல்லாமல் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ இருக்கான்னு கேட்குறேன்.
அவரால் எவ்வளோ பெரிய பாதிக்கப்பட்டாங்க தெரியுங்களா? அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கான தளம் இது கிடையாது. நான் அதை சொல்ல வரல. அவர் வந்து ப்ரொமோஷனுக்கு வாங்க, நீங்கள் வாங்கன்னு தான் சொல்கிறோம். அதை நீங்கள் வர முடியாது, நீங்கள் சொல்லவே கூடாது, சொல்ல முடியாது. நீங்கள் அப்படி சொன்னால் நீங்கள் பின் விளைவுகளை சந்திப்பீர்கள்
எப்படி என்ன மாதிரி சொல்கிறீங்க?
சார். பணம் வராது சார், அவ்வளோதான் சார். பணம் வராது உங்களுக்கு. நீங்கள் சொல்லுங்கன்ற நான் வரமாட்டேன்னு சொல்லுங்கள் நீங்கள் ப்ரொமோஷனுக்கு, அவ்வளோதான். இது போய் நாங்கள் உங்களை கத்தி எடுத்து போய் நாங்கள் சண்டைக்கு அப்போ நிற்க போகிறோம். பின் விளைவுகள் என்பது பின் விளைவுகள் உங்களுக்கு தான் வரப்போகுது, நீங்கள் தான் பாதிக்கப்பட போகிறீங்க. ஆனால் நாங்கள் ஒரு நல்ல நடிகனை இழந்துருவோம். அது காரணம் நீங்களே தான்.
ஓ ஓ ஓகே. இப்போ அதாவது நீங்கள் யோகி பாபுங்கிற ஒரு நடிகரை நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எங்களுக்கு கண்டிக்கத்தக்கதாக இருக்குது. இதெல்லாம் மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
100% இதுதான் சார் உண்மை.
சரி, இப்போ நேற்றைய தினம் அந்த ஒரு ஆடியோ லான்ச் விழாவில் நீங்கள் ஒரு வீடியோ பேசுகிறீங்க. அது yogi babu குறித்து தான் நீங்கள் அட்டாக் பண்ணி பேசுகிறீங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகுது. அதற்கு பிறகு உங்கள் தரப்பில் தொடர்பு கொண்டாங்களா? அந்த படக்குழுவோடு தொடர்பு கொண்டாங்களா? அல்லது படக்குழு ஏதாவது சமரச பேச்சுவார்த்தையோ அல்லது ஏதாவது முயற்சிகள் எடுக்கப்பட்டதா?
சார். அவங்க வந்து நைட்டு 1 மணி கூட எனக்கு கால் பண்ணாங்க. ஃபோன் பண்ணவங்க எல்லாருமே என்ன நண்பர்கள் தான். இந்த இன்டர்வியூக்கு வர்றதுக்கு ஒரு 15 நிமிஷம் முன்னாடி கூட பண்ணாங்க. எல்லா நண்பர்கள் தான். யாரும் விரட்டும் தோணியிலையோ இல்லை இதை நீங்கள் பேசக்கூடாதோ, என்னுடைய சுதந்திரத்தையோ பேச்சு சுதந்திரத்தை கட்டுப்படுத்த மாதிரிலாம் யாரும் பேச முடியாது, பேச மாட்டாங்க. பட் கொஞ்சம் விடுங்க பிரதர், இப்போ தான் அவர் நல்லா ஃப்ரீயாக தானே வராரு, ஷூட்டிங்லாம் கரெக்டாக போகிறாரு வராருன்னாரு. அதை கூட இதையும் நீங்கள் ப்ரொமோஷனையும் சேர்த்து வர சொல்லுங்கள். இவ்வளோ தான் சார் எங்களுடைய கோரிக்கை. அவர்கிட்ட நாங்கள் கோரிக்கையாகவே வைக்கிறோம், வச்சுக்கோங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் நாங்கள் உங்களை ஏதாச்சும் இது பண்ணுறோமா, கார்னர் பண்ணுறோமா, விரட்டுறோமா, போகிறோமா வரோமா, எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ஷூட்டிங் வரைக்கும். ஷூட்டிங் முன்னாடி நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்க போகும்போது அப்படியே ஜி அப்படின்றீங்க, எல்லாம் கட்டி பிடிச்சிக்கிறோம், கொஞ்சிக்கிறோம், போய்க்கிறோம், வந்துக்கிறோம், முடியுது, நல்லா செட்டில் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அப்படி இருந்துட்டு உடனே ஏன் நாங்கள் அந்நியமாக தெரிகிறோம் உங்களுக்கு? எப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்நியமாகறோம்? ப்ரொமோஷன் கூப்பிட்டோன்னே நாங்கள் அந்நியமாயிடுறோமா? வேணாம் சார். இது வந்து இது இது இனி சிறுபட தயாரிப்பாளரை அவாய்ட் பண்ணும் நடிகர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை
இல்லை இப்போ சரி, இப்போ நீங்கள் சொல்லும்போது சொல்கிறீங்க, நாங்கள் பணப்பெட்டியோடு போய் வரவேற்கும் பொழுது கட்டி பிடிக்கிறீங்க. பணப்பொட்டி காலி ஆகிட்டா தள்ளி போயிடுறாங்களா? இல்லை இப்போ ப்ரமோஷனுக்கு கேட்கும் பொழுது அதுக்கு தனியாக பணம் கேட்குறாங்களா?
சார். அப்படி ஒரு ஆப்ஷனே கிடையாது.
வரமாட்டாங்க.
ப்ரொமோஷனுக்கு தனியாக வந்து பணம் கேட்கன்ற ஒரு ஆப்ஷன் இருந்தால், அவருக்கு தில் இருந்தால், தராணி இருந்தால், யாராச்சும் ஒரு நடிகர் நான் ப்ரொமோஷனுக்கு பணம் கேட்க சொல்லுங்கள் பார்ப்போம். நான் நேற்று சொன்னது கூட அதை நீங்கள் இது கவனிக்கணும்.
ம்.
ஒரு கால் ஷீட்டுடைய இது 7 லட்ச ரூபாய். அந்த கால் ஷீட்டு கொடுத்திருந்தால் வந்திருப்பார் அப்படின்றதான் நான் சொன்னேன்.
ஆ. ஓ! அந்த ஒரு ஆ.
ஏதாவது என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் சொன்னேன். அவரை வந்து நான் அவர் எனக்கு 7 லட்ச ரூபா கேட்டார் போனாடா, அது அதானே நான் வந்து அது அண்டர்ஸ்டுட் பண்ணிடுறேன், அவ்வளோதான். அண்டர்ஸ்டுட் நம்ம அது ஆடியன்ஸ்க்கு தெரியும் இன்றைக்கி எவ்வளோ விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு, கீழே என்னென்ன கமெண்ட் வருது எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
ஆ. ஆ.
எல்லாமே எங்கள் மேலே வந்து நியாயம் இருக்கிறதுனால சார் அவ்வளோ மக்கள் எங்களை ஆதரிக்கிறாங்க, அவ்வளோ மக்கள் எங்களை நம்ம பேசுறது பண்ணுறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல நடிகன், பர்சனலாக உங்களை நாங்கள் கொண்டாடுறோம், நாங்கள் உங்களை என்ஜாய் பண்ணுறோம், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் உங்களுடைய நடவடிக்கையை நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுதான்.
நிச்சயமாக. இப்ப நீங்கள் ஆதங்கமாக தான் பேசுறீங்களே தவிர, அந்த ஆக்ரோஷத்தில் ஆதங்கம் தான் தென்பட்டது என்று இப்ப நான் பேசும்போது. அதாவது நீங்க ப்ரமோஷனுக்கு வாங்க, சினிமா அழிவும் தருவாயில இருக்கு. இந்த நேரத்தில கூட நீங்க மனமிறங்கி வரலன்னா, சிறுபட தயாரிப்பாளர்கள் அழிந்து விடுவார்கள்ங்கிற ஒரு ஆதங்கத்த தான் வெளிப்படுத்துறீங்க. நிச்சயம் இது மற்ற நடிகர்களுக்கும் புரியும் நம்புறேன். நேற்றைய வைரல் வீடியோ பின்னாடி இருந்த பல விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி பிரதர்.
நன்றி நன்றி நன்றி.